பாடம் 10, வேதிவினைகளின் வகைகள். இந்த பாடத்தில் pH கணக்கீடுகள் அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கணக்கீடுகள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சில தகவல்கள் நமக்கு தேவை. முதல்ல pHனா என்ன? pH அப்படிங்கிறது பொட்டன்ஸ் ஆஃப் ஹைட்ரஜன். பொட்டன்ஸ்னால் கான்சன்ட்ரேஷன் அர்த்தம், அதாவது செறிவுன்னு அர்த்தம். ஸோ ஹைட்ரஜனுடைய செறிவை குறிக்கக்கூடிய குறியீடு தான் pH. அதே மாதிரி pOH அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுவும் வந்து பொட்டன்ஸ் ஆஃப் ஹைட்ராக்சைடு. ஸோ இந்த ரெண்டு கணக்கீடுமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் 3 ஃபார்முலா இருக்குது. ஸோ முதல் ஃபார்முலா என்னென்னாக்கா pH is equal to minus log base 10 H plus ion. Second formula வந்து pOH, இதுவும் அதே மாதிரி தான், minus log base 10 OH minus ion. And third formula வந்து pH plus pOH is equal 14. So நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த 3 ஃபார்முலாலேயே டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற எல்லா சம்ஸும் சால்வ் பண்ணிக்கிடலாம். இப்போது கொடுத்துருக்கிற கணக்கில் வந்து pH கண்டுபிடிக்கணுமா இல்லை pOH கண்டுபிடிக்கணுமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் சில ஐடியாஸ் வேணும், அதை பற்றி பார்க்கலாம். ஸோ நமக்கு முதல்ல வந்து pH அப்படி என்பது எதை குறிக்கிறதுனா அமிலத்தை குறிக்கிறது, that is acid. So pOH இது வந்து காரத்தை குறிக்கிறது, that is base. இப்போது டெக்ஸ்ட் புக்கில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசிடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா HCl கொடுக்கலாம், இல்லைனா HNO3, H2SO4 இப்படி கொடுக்கலாம், இல்லைனா ஹைட்ரஜன் அயன் இந்த வார்த்தை கூட கொஷின் பேப்பரில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் நம்ம வந்து pHஐ கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு வந்து இன்டைரக்டாக நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ நம்ம pOH கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னாக்கா கொஷின் பேப்பரில் KOH potassium hydroxide அப்படின்னாக்கா NaOH sodium hydroxide. So இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா ஹைட்ராக்சைடு அயன் அப்படிங்கிற வார்த்தை கூட வரலாம், ஹைட்ராக்சைடு.
அயனிகள். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அந்த சம்மில் வந்து பிஹெச்சை கால்குலேட் பண்ண போகிறோமா இல்லை பிஓஹெச்சை கால்குலேட் பண்ண போகிறோமான்னு இருக்கும். ஸோ இந்த குழு இல்லாமல் இன்னொரு குழு நமக்கு தேவைப்படுது. இப்போது பிஹெச் இல்லை பிஓஹெச் அப்படின்னாக்கா அதை செறிவுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த செறிவை வந்து எதில் கொடுப்பாங்கன்னாக்கா மோல் அப்படிங்கிற அலகால் கொடுப்பாங்க. 0.001 மோல் இப்படி கொஷின் பேப்பரில் இந்த வேல்யூ இருக்குதுன்னு வச்சுக்கோமே. ஸோ இதை வந்து நம்ம 10 அடுக்காக எழுத தெரியணும். அந்த மாதிரி எழுதினா தான் அந்த சம் போகிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ இங்கே வந்து டெசிமலுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் வந்திருக்குனாக்கா 3 டிஜிட் வந்திருக்கு. ஸோ இது நம்ம வந்து 10 அடுக்கு 3 எழுதிக்கலாம். இங்கே டெசிமல் வந்ததுனால நம்ம இதில் மைனஸ் சைன் போட்டுக்கணும். ஸோ இதோட மதிப்பு வந்து இதே தான் மாறாது. ஸோ நம்ம இதை எப்படி எழுதலாம்னாக்கா 1 பெருக்கல் 10 அடுக்கு -3ன்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவே 10 அடுக்கு -3 எழுதிக்கலாம். அதே மாதிரி இப்போ 0.01 மோல் அப்படின்னாக்கா டெசிமலுக்கு அப்புறம் 2 பிளேஸ் வேல்யூ இருக்குது. ஸோ அதனால் இது வந்து 1 into 10 to the power of -2, otherwise 10 to the power of -2. Similarly 0.1 mole அப்படின்னு கொடுத்துருந்தா கொஷின் பேப்பரில் டெசிமலுக்கு அப்புறம் இங்கே 1 வந்திருக்கிறதுனால 1 into 10 to the power of -1, otherwise 10 to the power of -1 அப்படின்னு எழுதிக்கலாம். சப்போஸ் கொஷின் பேப்பரில் 1.0 into 10 to the power of -4 அப்படி இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ இங்கே கொடுத்துருக்குறாங்க 10 to the பவர்லேயும் இந்த வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக ஷோராக இது 1.0 இல்லை 1 அப்படி தான் வரும், இதில் எந்த மாற்றம் வராது. ஸோ நம்ம டைரெக்டாக இது என்ன எழுதலாம்னாக்கா 1 into 10 to the power of -4, otherwise 10 to the power of -4. So இந்த மாதிரி 10 அடுக்காக எழுத தெரிஞ்சால் இந்த பிஹெச் கணக்கீடுகள்லாம் போடுறது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ இந்த தகவல் நமக்கு ஆல்மோஸ்ட் போதும். ஸோ டெக்ஸ்ட் புக்கில் என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கோ அதை சால்வ் பண்ண சொல்ல உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம சம்ஸ்க்கு போகலாம். டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் 148, அதில் வந்து ப்ராப்ளம் நம்பர் 3. இதில் என்ன கொடுத்துருக்குறோன்னா 1 பெருக்கல் 10 அடுக்கு -4 மோல் NaOHன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், NaOH அப்படின்னு தான் அது காரம், அதாவது பேஸ். பேஸ்னால் என்ன கண்டுபிடிக்கணும்? POHஐ கண்டுபிடிக்கணும். கடைசியில் உள்ள pH மதிப்பை காண்கன்னு வந்திருக்கு. ஆக்சுவலி டைரெக்டாக நம்ம pHஐ கண்டுபிடிக்க முடியாது. முதல்ல POHஐ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் pHஐ கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம இந்த இடத்துல ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ என்ன ஃபார்முலா அப்படின்னாக்கா, முதல்ல pOH which is equal minus log base 10 OH minus ion. So இங்கே வந்து இந்த OH மைனஸ் அயனி இதோட மதிப்பு என்ன அப்படின்னா இதுதான் இதோட மதிப்பு. ஸோ இது வந்து 1 into 10 to the power of minus 4. இது நம்ம 10 அடுக்கா எப்படி எடுத்துக்கலாம்னு சொன்னோன்னாக்கா 10 to the power of minus 4ன்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த வேல்யூ எடுத்து நம்ம இங்கே சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா minus log 10 10 to the power of minus 4. So next ஸ்டெப்பில் இதோட வேல்யூ எப்படி மாறுனாக்கா, ஏற்கனவே இங்கே மைனஸ் சைன் இருக்குது, அந்த மைனஸ் போட்டுக்குங்க. இங்கே 10 to the power of minus 4 வந்து இந்த இடத்துல வந்து மைனஸ் 4ஆக வரும், ப்ராக்கெட் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்குது அப்படியே எழுதிக்கிங்க, லாக் 10 மேலே 10 வந்துடும். ஸோ இங்கே லாக் 10 10 இதோட மதிப்பு என்னன்னாக்கா 1. ஸோ அப்போ இது என்டையர் டேர்ம் என்ன ஆகிடும்னா 1ன்னு ஆகிடும். So minus into minus plus ஆகிடும். So 4 into 1 which is equal to 4. So இந்த போல் நம்ம கண்டுபிடிச்சது வந்து பிஓஹெச் தான். ஆக்சுவலி கொஷின் என்ன கேட்டுருக்குறாங்க, பிஹெச் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம அனதர் ஒன் ஃபார்முலாவுக்கு போகணும். ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும் pH plus pOH இதோட மதிப்பு வந்து 14. நம்ம வந்து பிஹெச்சை கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் இந்த பிஓஹெச் அந்த சைடு கொண்டு வந்தால் மைனஸில் போயிடும். Therefore pH is equal to 14 minus pOH. So pOH தான் நம்ம கண்டுபிடிச்ச அந்த answer 4. Therefore 14 minus 4, therefore the answer is 10. So the pH is 10. நம்ம வந்து ஒரு கொஷினை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதில் எத்தனை ஃபார்முலாஸ் தேவை, ஃபஸ்ட்டு எந்த ஃபார்முலா எடுக்கணும் அப்படிங்கிறது அந்த க்ளூ தான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம அடுத்த சம் போகலாம். பாடம் 10 ரோமன் லெட்டர் 8ல் second question 1.0 into 10 to the power of minus 4 molar செறிவுள்ள HNO3. இந்த HNO3 அப்படிங்கிறது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இது வந்து ஆசிட், அதாவது அமிலம். ஸோ அமிலம்னா நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும்னா pH தான் கண்டுபிடிக்க முடியும். நம்மளுக்கு அதிர்ஷ்டமாக என்ன சொல்லிக்கிறாங்கன்னா கொஷின் பேப்பரில் pH மதிப்பு தான் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அதனால் நமக்கு ஒரே ஒரு ஃபார்முலா போதும் இந்த ஆன்சரை கொண்டு வரதுக்கு. சப்போஸ் கொஷின் பேப்பரில் இந்த மாதிரியும் கேட்கலாம், இதே வேல்யூ தான் இந்த மாதிரி கேட்கலாம் எக்ஸாமில். அப்படி கேட்டால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் 0.0001 இது வந்து 10 அடுக்காக எழுத தெரியணும். டெசிமலுக்கு அப்புறம் இங்கே 4 டிஜிட்ஸ் வந்ததுனால 10 to the power of 4, இங்கே டெசிமல் வந்ததுனால மைனஸ். ஸோ அதே ஆன்சர் தான். இந்த மாதிரியும் நமக்கு சம்ஸை மாற்றி கேட்கலாம். அப்படி கேட்டால் நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு 10 அடுக்காக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சம் போடணும். pH கண்டுபிடிக்க போகிறோம், which is equal to minus log base 10 H plus ion. So இப்போ இந்த இடத்துல மைனஸ் log 10. இப்போ இந்த H plus ion தான் கொடுத்துருக்கிற வேல்யூ. என்ன வேல்யூ இங்கே வந்திருக்குன்னா 1.0 into 10 to the power of minus 4. So நம்ம எப்படி எழுதலாம்னா 10 அடுக்கு 10 to the power of minus 4ன்னு எழுதலாம். ஸோ அதை கொண்டு வந்து இங்கே போடுறீங்க.
ஸோ அதுக்கப்புறம் சம் போடுறீங்க. இங்கே ஏற்கனவே மைனஸ் இருக்குது. இந்த -4 இந்த சைடு வர சொல்லும், -4 இது ப்ராக்கெட்டில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் log 10, இங்கே என்ன மீறுதுன்னா 10 இருக்குது. So already told you log 10 10 வந்து மதிப்பு 1. ஸோ அதனால் இந்த இடத்துல minus into minus plus 4, இது வந்து 1. So the answer is 4. So pH is 4. So இதுதான் இதோடைய ஆன்சர். இப்போ நம்ம அடுத்த சம் போகலாம். இது ஒரு அடிஷ்னல் கொஷின். இது போர்டு எக்ஸாமில் இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. ஆனால் இந்த கேள்வி வந்து புக்கில் கிடையாது. 0.01 மோல் சரி உள்ள HNO3. So again HNO3 வந்திருக்குது. இது வந்து ஒரு அமிலம். அமிலம்னா எதை கண்டுபிடிக்க முடியும்? pH தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இங்கே நமக்கு pH தான் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. ஸோ ஒரே ஃபார்முலா போதும் இதுக்கு. ஸோ நம்ம ஃபார்முலாவுக்கு போயிடலாம். pH is equal to minus log 10 H plus ion. So இங்கே H plus ion தான் இங்கே கொடுத்துருக்கிற வேல்யூ. அதோட மதிப்பு என்னன்னாக்கா 0.01 மோல். ஸோ இதை 10 அடுக்கா எழுத தெரியணும். ஸோ டெசிமலுக்கு அப்புறம் 2 பிளேஸ் வந்துருந்தனால 10 to the power of 2, இங்கே டெசிமல் வந்ததுனால -2. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் இங்கே minus log 10 10 to the power of -2. So இதை சால்வ் பண்ண தெரியும் உங்களுக்கு. சம்மில் ஃபார்முலாவில் மைனஸ் இருக்குது போட்டுங்க. -2 இங்கே ப்ராக்கெட் போட்டு -2 எழுதிக்கிங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்குது அப்படியே log 10 10 எழுதிக்கிங்க. ஸோ அகைன் இதோட என்டையர் வேல்யூ வந்து 1 ஆகிடும். ஸோ log 10 10 வந்து 1 ஆகிடும். So minus into minus plus 2 into 1. So the answer is 2. So the pH value is 2. So நம்ம அடுத்த சம் போகலாம். அதே பாடம் 10 ரோமன் லெட்டர் 8ல் third question. 1.0 into 10 to the power of -5 molar செறிவுள்ள KOH. Potassium hydroxide அப்படின்னா காரம். காரம்னா நம்ம கண்டுபிடிக்க போனது POH. கொஷனில் என்ன கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்கன்னா pH கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அப்போ ரெண்டு ஃபார்முலா பயன்படுத்தணும். ஸோ முதல் formula pOH is equal minus log 10 ப்ராக்கெட்டில் OH மைனஸ். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்கிற மதிப்பு தான் அந்த OH minus ion, which is equal 1.0 into 10 to the power of minus 5. இது நம்ம எப்படி எழுதலாம்னாக்கா 10 to the power of minus 5னு எழுதிக்கலாம். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் இங்கே மைனஸ் log 10, இந்த OH minus ion வந்து 10 to the power of minus 5.
ஸோ சம் போட சொல்ல மைனஸ் ஏற்கனவே இங்கே இருக்குது. இந்த -5 இங்கே கொண்டு வர சொல்ல ப்ராக்கெட் போட்டு எழுதிக்கிங்க. -5. இந்த log 10 power 10 வந்து 1 ஆகிடும். So 1 minus into minus plus 5 into 1 5. So the answer is pOH வந்து 5. பட் நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? pH கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு அடுத்த ஃபார்முலா என்ன? pH plus pOH, இது வந்து 14க்கு ஈக்குவல். ஸோ நம்முடைய எய்ம் வந்து pH கண்டுபிடிக்குது. அப்போ இந்த டேர்ம் அந்த சைடு கொண்டு போக சொல்ல மைனஸ் ஆகிடும். Therefore pH is equal 14 minus pOH. So 14 minus pOH நம்ம கண்டுபிடிச்சது 5. So the answer is 9. pH is 9. அடுத்த கணக்கு அதே பாடம் ரோமன் லெட்டர் 8ல் ஃபோர்த்து ப்ராப்ளம். ஒரு கரைசலின் ஹைட்ராக்சைடு அயனிச்சரிவு. இந்த இடத்துல பாருங்க, ஹைட்ராக்சைடுங்கிற வார்த்தை வந்திருக்குது. நாம் கண்டுபிடிக்க வேண்டியது pOH. But இங்கே வந்து pH கண்டுபிடிக்க சொல்லிக்கிறதுனால ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் இந்த சம் போட்டு முடிக்கணும். ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல குழு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஆசிடோ பேஸும் இங்கே கொடுக்கல, அதுக்கு பதில் இந்த வார்த்தை தான் வந்துருக்குது, ஹைட்ராக்சைடுன்ற வார்த்தை. சப்போஸ் அதுக்கு பதில் ஹைட்ரஜன் அயனி, ஹைட்ராக்சைடு அப்படிங்கிற இந்த இடத்துல ஹைட்ரஜன் அயனி அப்படின்னு வந்திருந்தாக்கா நம்ம பிஓஹெச்சை கண்டுபிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி வார்த்தை வந்தால் நம்ம பிஹெச்சை கண்டுபிடிக்கணும். ஆசிடோ பேஸோ எதுவுமே இல்லாமல் இந்த வார்த்தைகள் வந்தால் அதை வச்சு நம்ம பிஓஹெச் கண்டுபிடிக்கணுமா இல்லை பிஹெச் கண்டுபிடிக்கணுமா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ நாம் இந்த சம்மை பொறுத்த மட்டில் பிஓஹெச் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நமக்கு இங்கே ரெண்டு ஃபார்முலா வேணும். ஸோ ஃபார்முலா 1 வந்து பார்த்திங்கன்னா pOH minus log base 10 OH minus ion. So இந்த இடத்துல இந்த கான்சன்ட்ரேஷன் வந்து இந்த OH மைனஸ் அயனை குறிக்குது. So OH minus ion which is equal 1.0 into 10 to the power of minus 11. So நம்ம இது எப்படி எழுதலாம்னா 10 to the power of minus 11 அப்படின்னு எழுதிக்கலாம். So which is equal minus log 10, இந்த OH minus அயன்ன்றதுல இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணாக்கா 10 to the power of minus 11. So next ஸ்டெப்பில் மைனஸ், இந்த மைனஸ் 11 இந்த சைடு கொண்டு வந்தால் minus 11 log 10 10. So minus into minus plus 11 log 10 power 10 வந்து 1. So 1. So the pOH is 11 into 1 11. இப்போ நம்ம கொஷின் பேப்பரில் pH கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம அடுத்த ஃபார்முலாவுக்கு போகணும். So pH plus pOH is equal 14. So நம்ம இந்த pOH அந்த சைடு கொண்டு வந்தால் மைனஸில் போயிடும். ஸோ நமக்கு தேவையான formula pH is equal to 14 minus pOH. So 14 minus pOH மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிச்ச 11. So the answer is 3.
The pH value is 3. இந்த கேள்வி வந்து டெக்ஸ்ட் புக்கில் இல்லாத கேள்வி. இந்த மாதிரி எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனி செறிவு. ஸோ இங்கே வந்திருக்கிற குழு என்னென்னா ஹைட்ரஜன் அயனி. ஸோ ஹைட்ரஜன் அயனினாக்கா நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது pH தான். ஆனால் இங்கே கண்டுபிடிக்க வேண்டியது என்னென்னா பிஓஹெச்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த சம்மை போட்டு முடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபார்முலா pH உண்டான ஃபார்முலா, அதாவது pH is equal minus log base 10 H plus ion. So இந்த இடத்துல 0.001 அப்படிங்கிறது தான் இந்த H plus அயனுடைய கான்சன்ட்ரேஷன். ஸோ அதோடைய மதிப்பு 0.001. இதை வந்து 10 to the பவரில் எழுதிக்கிறோம். 10 to the power of டெசிமலுக்கு அப்புறம் 3 டிஜிட் வந்துடுறதுனால 3, இங்கே டெசிமல் வந்ததுனால மைனஸ். ஸோ இந்த இடத்துல minus log base 10 10 to the power of minus 3. So இந்த மைனஸ் அப்படியே எழுதிக்கிங்க. இந்த மைனஸ் 3 இங்கே கொண்டு வாங்க. இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா லாக் 10 10 இருக்குது. ஸோ இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். 3 log 10 to the power of 10ஓட value வந்து 1. So the answer is 3. இது வந்து pH மதிப்பு. பட் ஆக்சுவலி இங்கே நமக்கு வந்து pOH கண்டுபிடிக்கிறாங்க. So we have to go for second formula. Second formula pH plus pOH is equal 14. இப்போ நம்ம இங்கே என்ன கண்டுபிடிக்கணும்? pOH. So அது அங்கேயே இருக்கட்டும். இந்த pHஐ இந்த சைடு கொண்டு வந்தால் மைனஸில் போயிடும். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் pOH is equal 14 minus pH. So pH நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிக்கிறோம் 3. அதை எடுத்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். So 14 minus 3 which is equal 11. So இந்த pOH is 11. அந்த கொஷினை படித்து புரிஞ்சிக்கும் போது அது வந்து ஒரு ஃபார்முலாவில் சால்வ் பண்ண முடியுமா இல்லை ரெண்டு ஃபார்முலாவில் சால்வ் பண்ண முடியுமா, அதுதான் நம்ம வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டாலே ஆல்மோஸ்ட்டு உங்களுக்கு சரியான ஆன்சர் கிடச்சி. ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற இந்த சம்ஸை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணினாலே போர்டு எக்ஸாமில் pH சம்மந்தமாக எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களால் கரெக்டாக ஆன்சர்ஸ் கொண்டு வர முடியும்.